அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையின் மூலமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்த நம்ம கிளைண்ட் வந்து அவங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுறாங்க, கேளுங்க.
ஹலோ, நான் மகேஸ்வரி பேசுகிறேம்மா. நான் சந்தோஷமாக இருக்கேம்மா. நல்லபடியாக கன்சீவ் ஆகிட்டேம்மா. நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் பளிச்சிருச்சுமா. நான் ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லாமல் இருந்தேன். எனக்கு அவ்வளோ நம்பிக்கை கொடுத்தீங்க நீங்கள். 7 வருஷமாக நானும் எவ்வளோ ஹாஸ்பிட்டல் காமிச்சு, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேம்மா. அதனால தான் நம்பிக்கையே இல்லாமல் இருந்தது. அப்புறம் தான் என் ஃப்ரெண்டு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, பிஸ்மி நாட்டு மூலிகை காரைக்காலில் இருக்குது, நீங்கள் அங்கே சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் வந்து சாப்பிட்டேம்மா. உண்மையாக நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ இதுவாக பேசுனீங்க, நம்பிக்கை கொடுத்தீங்க. என்னென்ன சாப்பிட்ணும், என்னென்ன இது சாப்பிடக்கூடாது, என்னை அவ்வளவும் கைட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா, இது சாப்பிட்டியா, அது சாப்பிட்டியான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. உண்மையாகவே எங்கள் அம்மா மாதிரி தாம்மா நீங்கள். எங்கள் அம்மாவுக்கு அடுத்த அம்மா நீங்கள் தான். அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டீங்க. உண்மையாக சந்தோஷமாக இருக்குமா. ஏன்னா 7 வருஷமாக நான் படாத கஷ்டமே கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அதனால எவ்வளவோ இழந்துட்டோம் இதுக்காக, குழந்த குழந்தன்னு சொல்லி. இப்போ உங்கள்கிட்ட வந்து அது நல்லபடியாக நடந்துருச்சுமா. இன்னும் என்னை மாதிரி எவ்வளோ பேர் குழந்த இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அங்கே இங்கேன்னு அலைஞ்சு ட்ரீட்மெண்ட் போய் நொந்து போயிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அதை தெரியப்படுத்துங்கம்மா. பிஸ்மி நாட்டு மூலிகை காரைக்காலில் கண்டிப்பாக வந்து எல்லோரும் மருந்து சாப்பிடுங்க. எங்களை மாதிரி நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. நன்றிம்மா.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரியான நிறைய ரிவ்யூஸ் வந்து நம்மள்ட்ட இருக்குது. நம்மள்ட்ட நிறைய கிளைண்ட்ஸ் வந்து இதன் மூலமாக நல்லா பயன்பெற்றிருக்காங்க. ஃபார் the மோர் அப்டேட்ஸுக்கு நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.